முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த செய்தியாளர்களின் சந்திப்பு கூட்டத்தில் வணிகர்களுடைய நிர்வாகிகளை நியமனம் செய்து அவர்களை பதவிகளை அறிவிப்பு செய்து அறிமுகப்படுத்தி இந்த மேடையில் எங்களோடு அமர்ந்து அழகு பார்த்து கொண்டிருக்கும் அகில இந்திய தலைவர் திரு திரிலோக் பன்ஸ்லால் அவர்களே அவர்களோடு இணைந்து பணியாற்றும் மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரியவரும் பண்பாளவரும் படித்தவரும் பழகுவதற்கு இனிமையானவரான என்னுடைய அன்பு சகோதரன் ராமகிருஷ்ணன் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு திரளாக வரைக்கும் பொறுப்பேற்றிருக்கும் பெண்மணிகளே சகோதர சகோதரிகளே வணிகர்களின் ஒற்றுமை ஓம்பதற்குண்டான அனைத்து வழிபாடுகளையும் தொழிலாளர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு எந்த முறையில் வழிவகை செய்ய வேண்டும் என்று செயல்பாட்டினை வழிவகுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே சீரான முறையிலே அனைத்து நிர்வாகிகள் முன்னிலும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த செய்தியாளர் சந்திப்பில் எங்களை எல்லாம் பதவி கொடுத்து கௌரவப்படுத்தி அறிமுகப்படுத்தி அமர்ந்திருக்கும் பன்ஸ்ரா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அவர் வழங்கிய பதவிற்கு எந்தவித பங்கமும் வராமல் அவர் இட்ட பணியை முடித்து அவர் நம்முடைய செயல்பாடுகளை சிறப்பாக இருக்கிறது என்று பாராட்டுகின்ற வகையிலே எனக்கு கொடுத்த பதவியை நான் பயன்படுத்தி என்னுடைய சங்கத்திற்கு உண்டான அனைத்து சேவைகளும் செய்வேன் என்று உறுதிமொழி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இது இப்போதான் பசு பசி இந்தியா லெவலில் ஆரம்பிச்சிருக்கோம் ஏற்கனவே இருக்கு அந்த வணிகர்கள் இருந்தாலும் இது வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையால் இந்த சங்கம் நிர்வகிக்கப்பட்டிருந்தது முதல் முதல்ல தமிழ்நாட்டில் தான் இந்த சங்கத்தினுடைய கிளையை நிர்வாகப்படுத்தி தமிழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளை நியமிச்சிருக்காரு இது தமிழகத்திலருந்தான் இந்த கிளை செயல்படுது இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது மாதிரி ஒரு அமைப்பு நிர்வாகம் பண்ணி அகில இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து நடைபெறும் எஸ்எம்எஸ் சொல்லிட்டு இந்த லோன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன சலுகைகள் இருக்கோ அத்தனை சலுகைகளும் பெற்று தொழிலாளருக்கும் தொழில் முன்னேற்றத்துக்காக செயல்படும் குறு சிறு தொழிலாளர்களுக்கும் இந்த ஃபேக்ட்ரி வச்சவங்களுக்கெல்லாம் இவங்க வந்து எங்கள் மூலிமா வந்தாங்கன்னா அவங்களுக்கு லோன் வாங்கி அவங்களுடைய சிறப்பான தொழில் வளர்கிறதுக்கு வழிவாக செய்வோம் அதில் அரசாங்கத்தில் மானிய தலைப்பிலாம் இருக்குது அதுக்காக தான் இந்த சங்கம் உருவாக்கப்படுது அதுக்காக தான் இந்த சங்கம் செயல்படும் வணிகர்கள் முன்னேற்றத்துக்காக தான் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சுடும் அவங்க உறுப்பினராக சேரணும் சேர்த்துக்கு அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது அந்த அப்ளிகேஷன் ஆன்லைன் மூலியமாகவும் சேரலாம் இல்லை சங்கத்தினுடைய தலைமையில் வந்து சேரலாம் சேரும் போது இந்த சங்கத்தில் என்னென்ன சலுகைகள் இருக்குன்றதை அந்த சங்கத்தினுடைய அப்ளிகேஷன் கொடுக்கும்போது போது சொல்லுவோம் ஆன்லைன்லேயே இந்த சங்கத்தினுடைய என்னுடைய செயல்பாடுகளை பற்றி போட்டுருவோம் அதை பார்த்துன்னு தெரிஞ்சுக்கலாம் நியாயமான கோரிக்கைகள் இருந்து அரசாங்கத்தை போராடி அந்த கோரிக்கையை பெற்று பெற்றுத்தரதுக்கு இந்த சங்கம் எப்பவுமே தயாராக இருக்கும் தயாராக இருக்கிறது உண்டான வேலையை தான் இந்த சங்கம் செய்ய போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து சலுகைகளும் செய்கிறதுக்கு இந்த சங்கம் உருவெடுத்திருக்கு இது மற்ற சங்கங்கள் போல அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சிறப்பான சங்கமாக செயல்படும் இதில் எந்த வித அறியப்படும் இல்லை வணிகர்களுக்கு ஒரு முதுகெலுகமாக தான் இந்த சங்கம் செயல்படும் இதில் உறுப்பினராக சேர்கிறவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய சலுகைகள் வந்து நிறைய எதிர்பார்த்து செயல்படலாம் நிச்சயமாக அரசாங்கம் இல்லாமல் எந்தவித வித செயல்பட முடியாது ஆனால் அரசாங்கம் வணிகருக்கு துரோகம் செஞ்சு அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டத்துலும் இந்த சங்கம் தயாராக இருக்குது நிச்சயமாக இதுக்கு உண்டான துறை அமைச்சரை சந்திக்கிறது இதுக்கு உண்டான ஐஏஎஸ் அதிகாரிகள் சந்திக்கிறது இது போன்ற சந்திப்பெல்லாம் அகில இந்திய தலைவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அவர் கட்டளப்படி மாநில நிர்வாகிகள் செயல்படும் இது வந்து சிறு குறு தொழில் சம்பந்தப்பட்டது இந்த மளிகை கடை அது வணிகர் சங்கம் அது வர அந்த சங்கத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை இது எஸ்எம் அதுனது எம்எஸ்எம் எம்எஸ்எம்னு சொல்லிட்டு சிறு தொழில் குறு தொழிலுக்கு அரசாங்கத்தால் வந்து லோன் கொடுக்குறாங்க அதில் லோனில் வந்து சப்சிடின்னு சொல்லுவாங்க முப்பது சதவீதம் இருபது சதவீதம் அது மாதிரி தொழிலாளர்களுக்கு அந்த சப்சிடிலாம் வாங்கி கொடுக்குறது இந்த சங்கம் செயல்படும் அந்த சங்கத்துக்கு இந்த சங்கத்தின் செயல் சம்மந்தம் கிடையாது சட்டமுறைப்படி அமைப்பு ரீதியாக செயல்படக்கூடிய அமைப்பு வேற புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்துடைய தலைவர் இப்போது பேசுவேன் எல்லாருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நமது தேசிய தலைவர் திரிலோக் பன்சால் அவர்கள் இந்த அமைப்பை உருவாக்கும் போது மத்திய அரசின் அனுமதி பெற்றுதான் உருவாக்கினார் முதன் முதலில் இதை வேர்கிளையாக தமிழகத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று தொடங்கி பல முயற்சிகள் மேற்கொண்டு பொறுப்பாளர்கள் நியமித்திருக்கார்கள் அதில் என்னை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என் பெயர் சுகுமார் நான் ஸ்பேசியோ குரு கம்பெனியுடைய சேர்மனாக இருக்கிறேன் சிறு குறு தொழிலாளர்கள் தொழிற்சாலைகள் அமைப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள் சொல்லப்போனால் படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு முன்னோடு முன்னோட்டத்திற்காகத்தான் நாங்கள் இந்த அமைப்பை உருவாக்கியிருக்கிறோம் இப்போ படித்த அடுத்த இளைஞர்களும் தொழில் தொடங்குவதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் எங்களுடைய அமைப்பின் சார்பாக நாங்கள் முன்னின்று முயற்சித்து அவர்களுடைய வளர்ச்சிக்கு பாடுவோம் பாடுபடுவோம் மற்றும் இந்திய திருநாட்டின் சுயசார்பு முயற்சியை வென்றெடுப்போம் என்று கூறுகிறேன் உறுதியளிக்கிறோம் நன்றி

கருணாகரன்ஜி ஸ்டேட் ஆர்கனைசிங் செக்ரட்டரி அதுக்கப்புறம் சுகுமாரன் மாநில தலைவர் கிரிஜா ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரி மதிவானன் ஸ்டேட் ஜாயிண்ட் செக்ரட்டரி லீகல் விங் தயாளன் ஸ்டேட் ஜாயிண்ட் செக்ரட்டரி பிஸ்னஸ் ஜெயப்ரியா ஸ்டேட் செக்ரட்ரி சவுத் ஜோன் அவங்க இன்னைக்கு வரலை இப்போது ராதா ஜெயலக்ஷ்மி ஸ்டேட் ஜாயின்ட் செக்ரட்டரி மெம்பர்ஷிப் டெவலப்மெண்ட் ஃபைசுதுனிசா ஸ்டேட் ஜாயின்ட் செக்ரட்டரி ஆர்டிஐ ஜோதிஷ் ஜி நாயர் ஸ்டேட் ஜாயின்ட் செக்ரட்டரி பிஸ்னஸ் லயன் எம்ஜேஎஃப் முரளிஸ்ரீ ஸ்டேட் வைஸ் பிரசிடெண்ட் டாக்டர் தாரணி ராமகிருஷ்ணன் ஸ்டேட் ஆர்கனைசிங் ஜென்ரல் செக்ரட்டரி விமென்ஸ் விங் கண்மணி ஸ்டேட் ப்ரெசிடெண்ட் விமென்ஸ் விங் ரத்தி தேவி ஸ்டேட் வைஸ் பிரசிடெண்ட் விமென்ஸ் விங் ஸோ இப்போ வரைக்கும் நாங்கள் மகளிர் அணியோடது போட்டிருக்கோம் மெயின் கோர் கமிட்டி பேரண்ட் பாடி கமிட்டி போட்டிருக்கோம் ப்ளஸ் மகளிர் அணிது லீகல் விங் பிஸ்னஸ் விங் ஆர்டிஐ மெம்பர்ஷிப் டெவலப்மெண்ட் எல்லாம் வந்து டீம் ஆரம்பிக்கிறதுக்காக இப்போ போட்டிருக்கோம் ஜாயிண்ட் செக்ரட்டரி மட்டும் மாநில லெவல்ல இப்போ இதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் லெவல்ல நாங்கள் ஒவ்வொருத்தரையாக அப்பாயிண்ட் பண்ண ஆரம்பிக்கணும் ஸோ இப்போ அடுத்து ஆர் ஆரம்பித்தா நம்ம ஈஸியாக ரீச் அவுட் பண்ண முடியும் ஹோல் தமிழ்நாடுக்கு தேங்க்யூ அகில இந்திய தலைவர் என்றார் அவர் இந்தியில் பேசுவார் அவர் தமிழில் டிரான்ஸ்லேட் वालेकम सभी मीडिया साथियों का आज तमिलनाडु स्टेट में आने पर हार्दिक स्वागत करता हूं मैं और आज हमने तमिलनाडु में ऑल इंडिया बिजनेस कॉन्फेडरेशन का गठन किया है जिसमें हमने हमारे संगठन महामंत्री करूणाकरण जी स्टेट प्रेसिडेंट सुकुमार कुमार जी और हमारे अन्य पदाधिकारी भी हैं हमारा एक ही मिज़न विशन है कि घर पे जो महिलाएं बैठी हैं उनको काम कैसे मिले हम एक ऐसा प्लेटफॉर्म दे रहे हैं कि उन पर उनको घर से काम मिले और हमारे प्लेटफॉर्म पर ही काम करे तो निशुल्क काम होगा हमारी कंपनी सेक्शन एट पास है हमारी कंपनी सेक्शन एट पास है और हम लोगों का रीज़न यही है कि हर के हर क्षेत्र में महिलाओं को काम मिले रोजगार मिले और व्यवसाय मिले हम बी टू बी बी टू सी और बी टू जी वर्क कर रहे हैं हमारी वेबसाइट पे हर चीज़ का आपको अपडेट मिलता रहेगा धन्यवाद यस அனைவருக்கும் மாலை வணக்கம் கொஞ்சம் அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த ஆல் இண்டியா பிஸ்னஸ் கான்ஃபெடரேஷன் செக்ஷன் எயிட் கம்பெனியாக டெல்லியில் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோம் ஃபஸ்ட்டு டெல்லியில் இதுக்கு ஒரு மெயின் ஆஃபீஸ் போட்டுட்டு எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை போய் பார்த்து இந்த மாதிரி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம் என்ஜிஓ ஆக்ட்லேயும் பண்ணியிருக்கிறோம் நாங்கள் என்ன நிறைய அமைப்புகள் இருக்குது இது ஏன் இந்த ஒரு புது அமைப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி மீடியா பீப்புளுக்கு இருக்கலாம் ஆனால் நிறைய அமைப்புகள் வந்து ஒன்று கம்யூனிட்டி வைஸாகவும் இருக்குது பார்ட்டி வைஸாகவும் இருக்குது பட் எந்த அளவுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியா இருக்குது அதனால் நாங்கள் வந்து அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன சொன்னாங்க நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அதுவும் இப்போ ஒரு சார் சொன்னார் ஹிந்தியில் சொல்லியிருப்பார் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மகிலாஸ் மகிலாஸ் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அது வந்து வீட்டில் சில ப்ராடெக்ட் பண்ணுறாங்க அந்த ப்ராடெக்டை எப்படி அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது தெரியல ஸோ அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பிஸ்னஸ் பீப்புள் எம்எஸ்எம்ஏ தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் பெரிய லெவலில் உள்ளவங்களை வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம் எல்என்டி மாதிரி உள்ளவங்களுக்குலாம் நம்ம போகணுங்கிறது அவசியம் இல்லை ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கெல்லாம் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகணும் நம்மளுடைய பிஸ்னஸை அப்போது அந்த மாதிரி ஒன்று ஒரு வெப்சைட்டை க்ரியேட் பண்ணியிருக்கிறோம் ஒரு பதினாறு லாங்குவேஜில் ரீஜினல் லாங்குவேஜில் ஸோ அவங்க வந்து எந்த லாங்குவேஜில் வேணாலும் போய் அவங்கவுங்களுடைய அவங்களோட ரீஜனலில் வந்து நம்மளுடைய வெப்சைட்டை பார்த்து அவங்களுடைய ப்ராடக்ட்டை அவங்களே வந்து அப்லோட் பண்ணக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக் லெவலில் ட்ரைனிங் கொடுப்போம் ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து அடுத்த மாதம் இன்னொரு ஈவெண்ட் வந்து பெரிய மெகா லான்ச் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வச்சுருக்கிறோம் சென்ட்ரல் மினிஸ்டர் ஒரு நாலு பேரை வந்து வரவழைக்கிறதா பிளான் இருக்குது அதனுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டாங்க பொங்கல் ஹாலிடேஸுக்கு அப்புறம் அந்த டேட் கன்ஃபார்ம் ஆகும் ஸோ அப்போது வந்துட்டு நம்மளுடைய அமைப்பை பற்றி அவங்களே சொல்லுவாங்க இந்த அமைப்பை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோன்னு இது ஃபஸ்ட்டு ஸ்டேட்டாக நம்ம வந்து தமிழ்நாடு எடுத்துருக்கிறோம் தமிழ்நாட்டில் தான் நிறையா வந்து அவேர்னஸ் வந்து எம்எஸ்எம்இ லெவலில் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்துகிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் நம்ம எப்படி இந்த பிஸ்னஸை கொண்டு போய் சேர்க்குறது அந்த பிஸ்னஸ் சேர்க்குறதுனால அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி மாறும் இப்போ ரெண்டு பேராக ஒர்க் பண்ணுறவங்க அதுக்கப்புறம் அவங்களே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி நாலு பேராக ஒர்க் பண்ணுறோம் ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து மிஸ்டர் கருணாகரனை வந்து தமிழ்நாடு அமைப்பு பொதுச்செயலாளராக நாங்கள் நியமித்து அவர் நிறையா பிஸ்னஸில் இருக்கிறாரு நிறையா விஷயத்தில் வந்து அவர் தெரியும் அவர் எப்படி கொண்டு போகணும் இந்த அமைப்பு அப்படிங்கிறது அவருக்கு வந்து இங்கே உள்ள லோக்கலாக தெரியும் நாங்கள்லாம் டெல்லியில் இருக்கிறதுனால இங்கே வந்து அவர் பார்த்துப்பார் மிஸ்டர் சுகுமாரன் சார் அவரும் வந்து பெரிய பெரிய கம்பெனியில் வந்து சேர்மனாக இருக்கிறார் பல அமைப்புகளை அவரும் இருக்கிறார் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஃபீல்டில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க அதே மாதிரி மினிஸ்டர் வந்து முரளிஸ்ரீ அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து வைஸ் பிரெசிடென்ட்டாக போட்டிருக்கிறோம் அவரும் பல அமைப்புகளில் இருக்கிறாரு எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருப்பார் அவர் அப்படிங்கிறது உமன்ஸ் விங்கில் பார்த்திங்கன்னா திருமதி கண்மணி அவங்க வந்து உமன்ஸ் விங்கினுடைய ஒரு பெரிய ஒரு பேக் போன் மாதிரி நம்ம சொல்லலாம் அதே மாதிரி டாக்டர் திருமதி தாரணி ராமகிருஷ்ணா அவங்க வந்து ஒரு பெரிய டான்ஸர் அவங்க டான்ஸ் ஸ்கூல் வச்சுருக்கிறாங்க நிறைய அமைப்புகள் கூடலாம் வந்து கனெக்டில் இருக்கிறாங்க அவங்க வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டு ஃபுல்லாக எல்லோருடையும் வந்து கணெக்டில் இருக்கிறாங்க பின்னாடி வந்து கிரிஜா இருக்கிறாங்க அவங்க ஸ்டேட்டை ஜென்ரல் செக்ரட்டரியாக இருக்கிறாங்க இந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஃபீல்டில் வந்து இப்போ டிபிஎஸ் பேங்க் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பேங்காக இருக்குது எங்களுடைய பேங்கிங் வந்துட்டு வந்து சொல்ல போனால் வந்து இது கென்ரா பேங்க் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் டிபிஎஸ்லையும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம் அது வந்து டிபிஎஸ் பேங்கினுடைய மேனேஜருடைய ஒய்ஃபு தான் வந்து பார்க்குறாங்க வந்து ஆர்டிஐ டிபார்ட்மெண்ட் ஏன்னா இதில் வந்து எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா மிஸ்டர் மதிவானன் வந்து லீகல் விங் பார்க்குறாரு தமிழ்நாடு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டில் உள்ள எக்ஸ்பர்ட்டை தான் நம்ம வந்து இதில் வந்து போட்டு இந்த அமைப்பை வந்து எந்த அளவுக்கு எங்களால் வந்து எம்எஸ்எம்இ பீப்புளுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த தமிழ்நாடு ஸ்டேட்டை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம் ப்ரெஸ் மீடியா பீப்புள் இவ்வளோ பேர் வந்தது எங்களுடைய ரொம்ப தன்யவாத் போத் போத் தன்யவாத் ஆக்சுவலி அதை வந்து ஹிந்தியில் சொல்லணும் ஏன்னா அவருக்கும் அதை புரியணும் அப்படிங்கிறதுனால சொல்கிறோம் ஸோ தேங்க்யூ வெரி மச் டு ஆல் வேறு ஏதாவது கொஷின் இருந்தால் நீங்கள் கேட்கலாம் தேங்க்யூ தேங்க் யூ